அமுத கடல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தானே. பொருந்தி பாராமழை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான். போ நீ தோளோடு மடி ஓம் பொம்மை கண்ணோடு பேசாமல் விண்ணோடு ஊஞ்சல்லாடு. என் பார்வை உன்னோடு நாம் மிதந்து போவோம் காதாரம் வா மிருது தேரே வா. அடியாலோலம் நான் தாங்க மாறோ.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா RAJU SAKTHI. ஆக்சுவலாக ராஜபுரா இருக்காங்களா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் கழித்து தான் சொந்த மகளை கூட, மகிழினி பாப்பா இருக்காங்களா, அவங்க கூட வீடியோ கால் பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் பொண்ணோட கான்வர்சேஷனை வந்து செம்ம க்யூட்டாக அழகாக வந்து இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.